அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். இன்றைய காணொளியில் நாங்கள் ஒரு நுண்ணறிவு வினாவை பார்க்க உள்ளோம். எவ்வாறு என்று பார்த்தால், மாணவியரால் எனக்கு அனுப்பியிருந்தால் தவளை கணக்கு ஏறும்போது சறுக்கு தொடர்பான கேள்வி எனக்கு விளங்குகிறது. அப்போ நான் வந்து இன்றைக்கு அது தொடர்பான சில வினாக்களை உங்களுக்கு நான் பிள்ளைகள் விளங்கப்படுத்த போகிறேன். உங்களுக்கும் இது மாதிரி சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் என் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பலாம். என் வாட்ஸ்அப் நம்பர் நான் வந்து கீழே கொமெண்டில் போட்டு விட்றேன். அதே போல் இல்லாத நீங்கள் இந்த வீடியோ கொமெண்ட்லேயும் உங்களுக்கு விளங்கக்கூட விளங்க முடியாத கணக்குகளை வந்து நீங்கள் என்ன செய்யலாம்னா கொமெண்ட் பண்ணி விட்டீங்கன்னா அதுக்கான வீடியோக்களை செய்து அப்லோட் பண்ணுறேன். சரியா பிள்ளைகள்? இங்கே பாருங்க, இதுதான் அந்த பிள்ளைய கேட்ட கேள்வி. அப்போ இது மாதிரி நானும் உங்களுக்கு வந்து தேவை என்றால் நீங்கள் எனக்கு அனுப்பினீங்க என்றால் இது தொடர்பான வினாக்களை நான் வந்து உங்களுக்கு செய்து அனுப்புவேன். சரியா பிள்ளைகள்? ரைட், நாங்கள் காணொலிக்கு போவோம் வாங்க பிள்ளைகள். சரி பிள்ளைகள், அப்போ அந்த மாணவி கேட்டால் போல் நாங்கள் வந்து இன்று தவளை ஏறுதல் சறுக்கல் தொடர்பான வினாவை பார்க்க உள்ளோம். சரி பிள்ளைகள், இங்கே பாருங்கடா, இருபது மீட்டர் நீளமான ஒரு தூண் இருக்கு. சரியா பிள்ளைகள்? இருபது மீட்டர் நீளமான ஒரு தூண் ஒன்று இருக்கு. ஒரு தவளை எட்டு மீட்டர் பாயுது. ஒரு தவளை என்ன செய்கிறா? எட்டு மீட்டர் பாயுது. பாய்க்குள்ள ரெண்டு மீட்டர் சறுக்குது. சரியா? இப்போ நாங்கள் கேள்விக்கு வருவோம்டா. இப்போ ஒரு தவளை என்ன செய்யுதுன்னு சொன்னால் எட்டு மீட்டர் பாயிறார். ரைட், அப்போ எட்டு மீட்டர் பாயிறார். பாஞ்சால் ரெண்டு மீட்டர் என்ன செய்வார்? சறுக்கி போடுவார். அப்போ ரெண்டு மீட்டர் சறுக்கினால் எட்டுல இருந்து ரெண்டு போனவர் எங்க நிற்கிறார்? இப்போ ஆறு மீட்டர்ல நிற்கிறார். திருப்பி இப்ப இதுல இருந்து தவளை என்ன செய்யுது? எட்டு மீட்டர் பாயுது. அப்ப ஆறு மட்டும் எவ்வளவுடா? ஆறு மட்டும் எவ்வளவு? பதினாலு மீட்டர்ல நிற்கும். ஆனால் அப்படி எட்டு மீட்டர் பாய்க்க ரெண்டு மீட்டர் என்ன செய்யும்? சறுக்கும். சறுக்கினா இப்ப எங்க நிற்கிது? பன்னெண்டு மீட்டர்ல நிற்கிது. இப்ப இந்த பன்னெண்டு மீட்டர்ல இருந்து எட்டு மீட்டர் பாஞ்சால் இருபது மீட்டருக்கு வந்துடும். அப்ப பாருங்க, எத்தனை முறை பாஞ்சிருக்குது? இங்கே இருந்து இங்கே ஒரு கால், அடுத்தது இங்கே இருந்து இங்கே ரெண்டு தரம், அடுத்தது மூன்று தரம். எத்தனை தரம் பாஞ்சிருக்குடா? மூன்று தடவைகள் இந்த தவளை பாஞ்சிருக்கு. அப்ப இவ்வாறான கேள்விய பிள்ளைகள் எல்லா நேரமும் நாங்கள் இப்படி படத்தை கீறி விளங்கப்படுத்த இயலாது, நேரம் போயிடும். அப்ப எப்படி இலகுவா இதை செய்கிறது என்று நாங்கள் பார்க்க போறோம். எப்படின்னு பாருங்களா பிள்ளைகள்.
இப்போ நாங்கள் என்ன செய்ய வேணும் என்றால் முதலாவது கழித்தல் செய்ய வேணும். முதலாவது என்ன செய்யணும்? நாங்கள் கழித்தல் செய்ய வேணும். அடுத்தது நாங்கள் என்ன செய்ய வேணும் என்றால் பிள்ளைகள் வகுத்தல் செய்ய வேணும். முதலாவது கழித்தல் செய்ய வேணும், அடுத்தது வகுத்தல் செய்ய வேணும். சரி, என்னத்தை கழிக்க வேணும், என்னத்தை வகுக்க வேணும் என்று சொல்ல போறோம் பாருங்களா. முதலாவது இந்த எட்டு மீட்டர்ல இருந்து ரெண்டு மீட்டரை கழிக்க வேணும். எட்டு மீட்டர்ல இருந்து ரெண்டு மீட்டரை கழிச்சா எவ்வளவு? ஆறு மீட்டர் கழிச்சு வச்சுக்கொள்ளுங்க. அடுத்தது அடுத்தது என்ன செய்யணும் என்றால் இந்த இருபதுல இருந்து இந்த முதலாவது எட்டு மீட்டரையும் கழிக்க வேணும். அப்படி இந்த இருபதுல இருந்து முதலாவது எட்டு மீட்டரையும் கழிக்க வேணும். அப்ப இருபதுல இருந்து எட்டு மீட்டர் கழிச்சா எவ்வளவு வருமாடா? எவ்வளவு வரும்? பன்னிரண்டு மீட்டர் வரும். முதலாவது விஷயம் முடிஞ்சு. அடுத்தது என்ன செய்யலாம்? கழித்தல் முடிஞ்சது. அடுத்தது என்ன செய்ய வேணும்? நாங்கள் வகுத்தலை செய்ய வேணும். அப்ப எதால வகுக்க வேணும் என்றால் நாங்கள் இந்த கழிச்சு வச்சிருந்ததால இதை வகுக்க வேணும். அப்ப ஆறால நாங்கள் என்ன செய்ய வேணும் என்றால் இந்த பன்னெண்டை வகுக்க வேணும். அப்ப ஆறால வகுத்தோம் என்றால் ஆறு ரெண்டு பன்னெண்டு, மிச்சம் பூஜ்ஜியம். மிச்சம் பூஜ்ஜியம் வந்தாலடா ஒன்றை கூட்டுங்கோ. மிச்சம் பூஜ்ஜியம் வந்தால் ஒன்றை கூட்டுங்கோ. பூஜ்ஜியம் வராட்டி என்ன செய்யணும்னு அடுத்த கணக்குல சொல்லித்தரேன், அடுத்தடுத்த கணக்குல சொல்லித்தரேன். பூஜ்ஜியம் வந்தால் என்ன செய்ய வேணும்? ஒன்றை கூட்ட வேணும். அப்ப ரெண்டையும் ஒன்றையும் கூட்டினா எத்தனை? மூன்று. அப்ப எத்தனை எத்தனை தடவை பாஞ்சிருக்கும்? மூன்று தடவை பாஞ்சிருக்கும். இங்க பாருங்க, நாங்கள் படங்கீறி விளங்கப்படுத்தக்கே மூன்று தடவை வந்தது, நாங்கள் இப்படி செய்யக்கே மூன்று தடவை வந்தது. அப்ப நாங்கள் இப்படி படங்கீறி மினக்கிறது எங்களுக்கு எப்படி இருக்கும்? கஷ்டமா இருக்கும். ஆகவே இந்த மெத்தட்டை நாங்கள் பயன்படுத்தலாம். கழிக்க வேணும், வகுக்க வேணும். எட்டு மீட்டர்ல இருந்து ரெண்டு மீட்டரை கழிக்க வேணும், அந்த தூரத்துலேருந்து பாஞ்ச தூரத்தை கழிக்க வேணும். அடுத்தது வகுக்க வேணும். எட்டுல ரெண்டு போனால் ஆறு, பன்னெண்டு ஆறால வகுத்தோம் என்றால் ரெண்டு, பூஜ்ஜியம் வந்தால் என்ன செய்ய வேணும்டா? ஒன்றை கூட்ட வேணும். சரியா? அப்ப நாங்கள் முதலாவது கேள்விக்கு வருவோம் பிள்ளைகள். முதலாவது கேள்வி பாருங்க. நாற்பது சென்டிமீட்டர் உயரமான சிறிய சுவர் ஒன்றில் ஏறும் நத்தை ஒரு நிமிடத்தில் எட்டு சென்டிமீட்டர் ஏறி நாலு சென்டிமீட்டர் சறுக்கும். எனவே நத்தை சுவரின் மேற்பரப்பினை எத்தனையாவது தடவையில் அடையும்? நான் பிள்ளைகள் உங்களுக்கு முதலே நான் என்ன செஞ்சிட்டேன், இதை நான் கீறி விளங்கப்படுத்தினேன். இப்போ நாங்கள் நேரடியாக செய்கை வழிக்கு போவோம். முதலாவது என்ன செய்ய வேணும் பிள்ளைகள்? நாங்கள் கழித்தல் செய்ய வேணும். பிறகு நாங்கள் என்ன செய்ய வேணும்டா? வகுத்தல் செய்ய வேணும். ஞாபகம் வச்சு கொள்ளுங்க. முதலாவது கழிக்க வேணும். என்னத்தை கழிக்க வேணும்? என்னத்தை கழிக்க வேணும்டா? எட்டு சென்டிமீட்டர்ல இருந்து நாலு சென்டிமீட்டரை கழிக்க வேணும். அப்ப எட்டுல இருந்து எட்டுல இருந்து நாங்கள் என்ன செய்ய போறோம்டா, நாலு என்ன செய்ய போறோம், கழிக்க போறோம். எட்டுல இருந்து நாலு என்ன செய்ய போறோம், நாங்கள் கழிக்க போறோம். அப்போ எட்டுல இருந்து நாலு போனாலும் எவ்வளவு? நாலு. அடுத்தது என்ன ஒன்றை நாங்கள் கழிக்க வேணும். என்னத்தை கழிக்க வேணும்? இந்த நாற்பதுல இருந்து முதலாவதாக ஏறுற இந்த எட்டை கழிக்க வேணும். அப்ப நாற்பதுல இருந்து எட்டை கழிச்சால் எவ்வளவுடா? முப்பத்தி ரெண்டு. அப்ப முதலாவது விஷயம் கழித்தல் முடிஞ்சு. அடுத்தது நாங்கள் என்ன செய்ய வேணும்டா, வகுத்தல் செய்ய வேணும். அடுத்து நாங்கள் என்ன செய்ய வேணும்? வகுத்தல் செய்ய வேணும். சரி, எங்க வகுக்க வேணும்? இந்த முப்பத்தி ரெண்டை இந்த கழிச்சு வந்த நாலால வகுக்க வேணும். அப்ப முப்பத்தி ரெண்டை நாங்கள் என்ன செய்ய வேணும்? நாலால வகுக்க வேணும். நாலாம் வாய்ப்பாட சொல்லி பார்ப்பீங்க. நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு, மிகுதி பூஜ்ஜியம். பூஜ்ஜியம் வந்தால் நான் என்ன சொல்லி தந்தனால் ஒன்றை கூட்ட வேணும், ஒன்றை கூட்ட வேணும். அப்ப எத்தனையாவது தடவையில் அடையும்? எட்டோட ஒன்றை கூட்டினா எத்தனை? ஒன்பது. அப்ப ஒன்பதாவது தடவையில என்ன செய்யுமாடா, இது அடையும். விளங்கிட்டா அப்படி இலகுவா செய்யறதுண்டு? ரைட், நாங்கள் இன்னும் ஒரு காணொளி காணுவோம். சரியா பிள்ளைகள்? இன்னொரு கேள்வியில எப்படி நாங்கள் ரைட்டா பிள்ளைகள்? அப்ப என்ன விட வரும்? ஒன்பது வரும். ரைட், நாங்கள் இன்னும் ஒரு கேள்வி பார்ப்போம். சரியா பிள்ளைகள்? சரி பிள்ளைகள், அடுத்து இன்னொரு வினா பார்ப்போம். முப்பத்தி அஞ்சு லிட்டர் நீர் கொள்ளக்கூடிய தொட்டி ஒன்றினில் தங்கை எட்டு லிட்டர் நீரினை அதனில் ஊற்ற அண்ணன் ஒவ்வொரு தடவையும் அஞ்சு லிட்டர் நீரை வாளியால் எடுத்து வெளியே ஊற்றி கொண்டிருந்தான். எனின் முதன் முதலாக எத்தனையாவது தடவையில் நிரம்பும் அந்த தொட்டி எத்தனையாவது தடவையில் நிரம்பும் என்று கேட்டு கிடக்கு. அப்ப இங்க நான் முதல்ல உங்களை சொன்னான் என்ன செய்ய வேணும்? கழிக்க வேணும், வகுக்க வேணும். சரி, முதலாவது கழிப்போம். இங்க இந்த எட்டு லிட்டர்ல இருந்து அஞ்சு லிட்டர் நாங்கள் என்ன செய்ய வேணும்? கழிக்க வேணும். எட்டுல இருந்து அஞ்சு நாங்கள் என்ன செய்ய வேணும்? கழிக்க வேணும். எட்டுல அஞ்சு போனாலும் மூன்று. இன்னும் ஒருக்கா கழிக்க வேணும். எங்க இந்த முழுக்க முப்பத்தஞ்சு லிட்டர்ல இருந்து முதலாவதாக வெளியில் எடுக்கிறத நாங்கள் என்ன செய்ய வேணும்? கழிக்க வேணும். அப்போ முப்பத்தி அஞ்சுல இருந்து நாங்கள் எட்டு என்ன செய்யணும்டா? கழிக்க வேணும். அஞ்சுல இருந்து எட்டு போகாது, கடன் எடுத்தால் ஒன்று வரும். அப்போ பதினஞ்சு, பதினஞ்சுல எட்டு போனால் ஏழு, மூணுல ஒன்று கடன் கொடுத்த நாங்களாகவே ரெண்டு. அப்போ முதலாவது கழித்தல் முடிஞ்சு. அடுத்த நாங்கள் என்ன செய்ய வேணும்? பகுத்தல் செய்ய வேணும். அடுத்த நாங்கள் என்ன செய்ய வேணும்? பகுத்தல் செய்ய வேணும். எங்களுக்கு தெரியும் எதை வகுக்க வேணும்னா இந்த கழிச்சதை வகுக்க வேணும். அப்போ இருபத்தி ஏழு நாங்கள் என்ன செய்வோம்? மூன்றால வகுப்போம். மூ ஒன்பது இருபத்தி ஏழு, மிகுதி என்னடா? பூஜ்ஜியம். பூஜ்ஜியம் வந்தால் என்ன செய்ய வேணும்? ஒன்றை கூட்ட வேணும். அப்ப எத்தனையாவது தடவையில் அது நிரம்பும்? ஒன்பது ஒன்று பத்து. பத்தாவது தடவையில அது நிரம்பும். விளங்கிட்டா பிள்ளைகள்? இறுதியாக இன்னொரு கேள்வி பார்ப்போம். அந்த கேள்வியில மிகுதி வந்தால் என்ன செய்ய வேணும்னு பார்ப்போம். சரியா பிள்ளைகள்? மிகுதி வந்தால் என்ன செய்ய வேணும்னு அடுத்த கேள்விகளை பார்த்து கொண்டு இந்த காணொலியை நிறைவு செய்வோம். சரியா பிள்ளைகள்? நாங்கள் இதுவரை பார்த்த கேள்வியில் பிள்ளைகள் மிகுதி பூஜ்ஜியம் வந்தது. சரியா? ரைட். இப்போ நாங்கள் பார்க்க போகிற அடுத்த கேள்வி பாருங்க பிள்ளைகள். முப்பத்தஞ்சு மீட்டர் உயரமான சுவர் ஒன்றில் தவளை ஒன்று ஏழு மீட்டர் ஏறி நாலு மீட்டர் சறுக்கும் எனில் அத்தவளை எத்தனையாவது தடவையில் சுவரின் உச்சியினை அடையும்? ரைட்டா பிள்ளைகள்? அப்போ நான் உங்களை சொன்ன முதல்ல என்ன செய்ய வேணும்? கழிக்க வேணும், பிறகு வகுக்க வேணும். ரைட். இதை கழிக்க வேணும். ஏழு மீட்டர்லேருந்து நாலு மீட்டர் என்ன செய்ய வேணும்? நாங்கள் கழிக்க வேணும். அப்போ ஏழுல நாலு போனால் எவ்வளோடா? மூன்று. திருப்பியும் நாங்கள் கழிக்க வேணும், மறக்கக்கூடாதுன்னா இந்த முப்பத்தி அஞ்சுல இருந்து முதலாவதாக ஏறுறதை கழிக்க வேணும். அப்போ முப்பத்தி அஞ்சுல இருந்து ஏழை கழிப்போம். அஞ்சுல இருந்து ஏழு போகாது. கடன் எடுத்தா பதினஞ்சு, பதினஞ்சுல ஏழு போனாலும் எட்டு. சரியா? இது எத்தனையா போயிடும்? ரெண்டா போயிடும். அப்ப இருபத்தி எட்டு. அப்ப கழித்தல் முடிஞ்சுது. அடுத்தது நாங்கள் என்ன செய்ய வேணும்னா, கழித்தல் முடிஞ்ச அடுத்தது நாங்கள் என்ன செய்ய வேணும் சொல்லுங்க பார்ப்போம். பகுத்தல். ரைட், பகுத்தலை செய்வோம். இருபத்தி எட்டு நாங்கள் எத்தனையால வகுக்க வேணும்? மூன்றால வகுக்க வேணும். மூ ஒன்பது இருபத்தி ஏழு, மிகுதி எத்தனையடா? ஒன்று. அப்ப நாங்கள் இதுவரைக்கும் செய்த கணக்குல பூஜ்ஜியம் வந்தது. அப்ப மிகுதி வந்தால் நாங்கள் என்ன செய்யணும் என்றால் ஒன்று வரலாம், ரெண்டு வரலாம். மிகுதி வந்தால் நாங்கள் ரெண்டை கூட்ட வேணும். மறக்கக்கூடாது பிள்ளைகள். ரெண்டு விதமான கணக்கு தான் இருக்கு. ஒன்று பூஜ்ஜியம் வந்தால் ஒன்றை கூட்டுவீங்கள், மிகுதி வந்தால் ரெண்டை கூட்டுவீங்கள். அப்ப பாருங்க, எத்தனையாவது தடவை உச்சி அடையும்? ஒன்பது ரெண்டும் பதினொன்று. பதினோராவது தடவையில் நாங்கள் என்ன செய்யும்டா? உச்சியை அடையும். விளங்கிட்டா பிள்ளைகள்? அப்ப இது போல அஞ்சு கேள்வி உங்களுக்கு தாரன். சரியானபடி எழுதி என்ன செய்யுங்க என்றால் கொமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இது தவிர உங்களுக்கு ஏதாவது சந்தேகமான கணக்குகள் இருந்தால் நீங்கள் கொமெண்ட்ல பதிவு செய்து விடுங்க. நான் அதற்குரிய காணொலியை செய்து யூடியூப்ல அப்லோட் பண்ணுறேன். சரியா பிள்ளைகள்? நன்றி.